அத்தியாயம் ஒன்பது. ராஜமங்கலத்துக்கு எப்படி போகணும்? திடீரென்று உண்டான இடிமின்னல் சூறைக்காற்றினால் கோவிலை விட்டு வெளிவந்த வசுந்தரா மற்றும் அனைவரும் வியந்தனர். மாமா, மழை வரும் போல இருக்கு, சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம் என்றாள் வசுந்தரா சோமனை பார்த்து. சோமன் சற்று பயந்து போய் இருந்தான். கடவுளை வேண்டி ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா என்றும் மந்திரத்தை முணுமுணுத்துக் கொண்டே ஜீப்பில் ஏறி அமர்ந்தான். உடனே அனைவரையும் வேகமாக வண்டியில் உட்கார சொன்னார். பின் அந்த சாலையில் சுழன்று அடிக்கும் காட்சிக்கு மத்தியில் அந்த ஜீப் வேகமாக காற்றை கிழித்து கொண்டு சென்றது.
வீட்டை அடையும் வரை அந்த சுழற்காற்று இவர்களை சுற்றி சுற்றி வந்தது.
வீட்டும்
எனவே யாரும் எதுவும் பேசவில்லை. தோழிகள் கிராமத்தில் உள்ள வீடுகளையும் தோட்டங்களையும் பயிர்களையும் வயல்வெளிகளையும் ஆகியவற்றை பார்த்தபடி இருந்தனர். காற்றின் வேகத்தால் அவர்கள் பார்க்கும் காட்சி அவ்வளவு ரம்மியமாக அவர்களுக்கு தெரியவில்லை. வீட்டின் கேட் முன் வண்டி கிரீச் என்ற சத்தத்துடன் நிறுத்தப்பட்டது. கேட்டின் கதவு சாத்தி இருந்தது. வேலைக்காரன் ஓடி வந்து கொண்டிருந்தான். கதவை திறக்க சோமன் வசுந்தராவை பார்த்து, என்ன வசுந்தரா இப்படி சாமி கிட்ட பேசிட்டியே, ரொம்ப சக்தி வாய்ந்தவர், அவர்கிட்ட இப்படி எல்லாம் பேசக்கூடாது என்றார் பொறுமை. இந்த சாமிங்கள் தான் என்னையும் உங்க பொண்ணு தாமரையும் உமா அப்படின்னு எங்க எல்லோரையும் தோஷம் ஜாதகம் இப்படி ஏதேதோ கதை சொல்லி வெளியூருக்கு போக சொன்னாங்க. அதோட எங்களை ஊருக்கு வரவிடாம இவங்க சொல்ற எல்லா பொய்யும் நீங்களும் பெரியவங்கள் எல்லோரும் ஒன்னு சேர்ந்து எங்களை சின்ன வயசுலேயே வெளியூருக்கு அனுப்பிட்டீங்க. நாங்க தான் அனாதை மாதிரி கஷ்டப்பட்டோம் என்று வருத்தப்பட்டார். சிறு வயதிலேயே தனியாக ஊரை விட்டு அனுப்பப்பட்டதால் வசுந்தரா, தாமரை, உமா, சூர்யா அனைவரும் சற்று மனம் வருத்தமாக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் ஜோசியம், ஜாதகம் என்று அந்த சாமியார்கள் கூறுவதால் அந்த சாமியார்களால் தான் இப்படி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நினைத்தவர்கள் ஜோதகம், ஜாதகம் காரியங்கள் எல்லாம் வெறுக்க ஆரம்பித்தார்கள். வசுந்தராவின் வருத்தமான பேச்சை கேட்டு சோமன், என்ன வசு, நீ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற, சரி விடு, எல்லாம் நல்லதுக்கு தான். வீட்டுல எல்லோரும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, வருத்தப்படாமல் வீட்டுக்குள்ளார வா என்றார். அப்போது வசு அக்கா சொல்றதும் உண்மைதான்ப்பா, எனக்கும் இது எதுவும் பிடிக்கல. இவ்வாறு தாமரை பேசிக்கொண்டே இருக்கும்போதே கேட்டு திறக்கப்பட்டது. ஜீப்பை உள்ளே செலுத்தினார் சோமன். அப்பொழுது யதார்த்தமாக பக்கவாட்டு கண்ணாடியில் பார்த்தார் சோமன். அங்கே அவர் பார்த்த காட்சி அவரை பதற வைத்தது. அவர் அந்த சுழல் காற்றுக்கு திடீரென ஒரு மனித உறவில் கருக்கருவென தெரிந்தது. அதை பார்த்ததால் ஒரு கருப்பு உருவம் கொண்ட ஒரு மனிதனை பார்ப்பது போல தோன்றியது. அது சோமனை பார்த்து கொண்டு இருப்பது போல அவனுக்கு தோன்றியது. பயந்து போன சோமன் முகத்தில் வியர்வை துளிகள் துளிர்த்து உடனே ஜீப்பை நேராக வீட்டின் முன் வாசல் எதிரே நிறுத்தினார்.
சோமன் ஜீப்பை விட்டு இறங்காமல் மீண்டும் கேட் அருகில் பார்த்தார். அப்போது அந்த உருவம் அங்கே இல்லை. மேலும் காற்றின் வேகம் குறைந்து பயத்தில் எச்சிலை விழுங்கிய சோமன் ஜீப்பை விட்டு இறங்கி வேலைக்காரன் முத்துவை அழைத்து அவனிடம் தனியாக சென்று பேசினார். டே முத்து, இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நீ தயாராயிரு, நமக்கு ஒரு வேலை இருக்கு என்றார். முத்து சோமன் கூறியதற்கு என்ன எது என்று கூட கேட்காமல் சரி ஐயா என்று தலையை ஆட்டினான். அப்பொழுது பெண்கள் அனைவரும் கீழே ஜீப்பை விட்டு இறங்கினர். வாசலில் மணிமேகலையும் ஆரத்தி தட்டுடன் காத்து கொண்டிருந்தாள். வாசலில் மணிமேகலையுடன் தனலட்சுமியும் மாடசாமி என அனைவரும் இருந்தனர். ஜீப்பை விட்டு இறங்கியதும் அவர்கள் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு முன்னேறி நடந்தனர். அப்பொழுது மணிமேகலை புன்னகையுடன் வசுந்தரா என்றபடி பாசமாக அழைத்தாள். வசுந்தராவும் அம்மா என்றவள் ஓடிச் சென்று மணிமேகலை கட்டிக்கொண்டாள். அப்பொழுது குறுக்கிட்ட தனலட்சுமி, அப்புறம் பேசலாம், இப்ப எல்லோரும் ஒன்னா நில்லுங்க, உமா முன்னாடி வந்து நில்லு, நான் உங்களுக்கு எல்லோருக்கும் ஆரத்தி எடுக்கின்றேன் என்றாள். ஆரத்தி தட்டை உமா, வசுந்தரா மற்றும் தாமரை மூவரையும் சேர்த்து மூன்று முறை சுத்திவிட்டு திருஷ்டி கழித்துவிட்டு ஆரத்தி தட்டை எடுத்துக்கொண்டு மெயின் கேட்டை நோக்கி நடந்து தனலட்சுமி. அனைவரின் முகத்திலும் புன்னகை இருந்தது. சிரித்தபடியே வசுந்தரா கேட்டாள், அம்மா எங்க பெரிய அத்தை காணோம் என்று. அதற்கு மணிமேகலை, உன் அத்தை உள்ளே இருக்காங்க, வாங்க உள்ளே போகலாம் என்று அழைத்தாள். அப்பொழுது மாடசாமி வசுந்தரா மற்றும் உமா அருகில் வந்து, எல்லோரும் எப்படி இருக்கீங்க வசு, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு என்று தன் மகளின் தலையை ஆசையாக தடவினார். அப்பா, நான் நல்லா இருக்கேன் என்று வசுந்தரா தன் தந்தையை கட்டிக்கொண்டார். அப்பொழுது மாடசாமி, சரிம்மா, எல்லோரும் வாங்க உள்ளே போகலாம், வெளியே இருக்கிற தண்ணியில காலை கழுவிட்டு உள்ளே வாங்க என்றார். அவர்களிடம் வெளியே ஒரு வாளியில் வைக்கப்பட்டிருந்த மஞ்சள் கலந்த நீரை காண்பித்தார் மாடசாமி. பெண்கள் அனைவரும் மாடசாமி கூறியபடியே மஞ்சள் நீரில் காலை கழுவிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தனர்.
வீட்டின் முற்றத்தில் உள்ள சோஃபாவில் அனைவரும் அமர வைத்து வசுந்தராவின் அருகே சென்று அமர்ந்து கொண்டாள் மணிமேகலை. தாயும் மகளும் நீண்ட நாள் கழித்து அவர்களின் பாச பரிமாற்றத்தை ஆரம்பித்தனர். தாமரை தனலட்சுமியின் கழுத்தை கட்டிக்கொண்டாள். அம்மா, எனக்கு பசிக்குது என்றாள். அப்பொழுது பூஜை அறையில் இருந்து வெளிவந்த சீதாலட்சுமி அனைவரையும் பார்த்து அன்புடன் வரவேற்றார். வாங்க வாங்க, எல்லோரும் வந்துட்டீங்களா என்று அவர்கள் அருகில் துரித நடையில் வந்தார் சீதாலட்சுமி. அவர்கள் முகத்தில் ஒருவித பயமும் அதே நேரம் புன்னகையும் இருந்தது. அவர் உமாவின் அருகில் வந்து உமாவை பார்த்து அவளின் தலையை பாசமாக கோதியவாறு, எப்படி இருக்கிற உமா, பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்துச்சா, கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா என்று கேட்டாள் சீதாலட்சுமி. அதற்கு உமா, நல்லா இருக்கேன்மா, கோவிலுக்கு போயிட்டு தான் வந்தோம் என்று தன் கையில் கட்டியிருந்த சிவப்பு நிற தாயத்தை சுட்டி காட்டினாள். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் பூஜா, கௌதமி, கூட படிச்சவங்க, என் கூட தான் இப்போ தங்கியிருக்காங்க என்று அறிமுகப்படுத்தினாள். இந்த இருவரையும் பார்த்த சீதாலட்சுமி புன்னகைத்தார். வாங்கம்மா, நீங்க உமா கல்யாணத்துக்கு வந்ததுக்கு நன்றி என்று கூறினார். ஆண்டி, உமா எங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ கல்யாணம் நாங்க இல்லாம எப்படி நடக்கும் என்று கூறி சிரித்தாள் கௌதமி. அப்பொழுது தாமரை பெரியம்மா என்றபடி சீதாலட்சுமியிடம் ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். ஹாய் தாமரை, நீ என்னம்மா யாரை பார்த்தாலும் அவங்கள போய் கட்டி பிடிச்சி கசக்கிற, எங்க அம்மா பாவுண்டி விடு என்றாள் உமா. அப்போதுதான் மணிமேகலை அருகே அமர்ந்திருந்த வசுந்தராவை பார்த்தார் சீதாலட்சுமி. அவர் வசுந்தராவின் அருகில் சென்று வசுந்தரா என்று அன்புடன் அவளை அழைத்தாள். வசுந்தரா உடனே எழுந்து, அத்தை எப்படி இருக்கீங்க என்று புன்னகையுடன் கேட்டாள். நான் ரொம்ப நல்லா இருக்கேன் வசுந்தரா, நீ எப்படி இருக்க, எவ்வளவு பெரிய பெண்ணா வளர்ந்துட்ட நீ என்று சீதாலட்சுமி அவள் தலையில் சிறிது நேரம் நலம் விசாரித்த பின் பெண்கள் அனைவரையும் மாடி அறையில் தங்க வைக்க சொல்லலாம் என்று நினைத்த மணிமேகலையும் அழைத்தார் சீதாலட்சுமி.
வருடினார்
மணிமேகலை, பெண்ணுங்க எல்லாம் இரண்டாவது மாடியில இருக்கிற அறையில தங்க சொல்லிடு, இது கல்யாண வீடு, நிறைய பேர் வந்து போவாங்க, பெண்ணுங்க மேலேயே தங்கட்டும் என்றவர். பின் சீதாலட்சுமி உமாவை பார்த்து, உமா, முதல்ல எல்லோரையும் போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பாடு ரெடி பண்ணி இருக்கேன், சாப்பிடுங்களாம். மணிமேகலை உடனே மாறி மாறி என்று வேலைக்காரன் மாரியை அழைத்தார்.
என்றார்.
உடனே வேலைக்காரன் மாரி ஓடி வந்து, அம்மா சொல்லுங்க என்றான் பணிவுடன். பிள்ளைங்க பெட்டிங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் இரண்டாவது மாடி அறையில வை, அப்படியே வள்ளிக்கிட்ட சொல்லி பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் கொண்டு போய் அவங்க வைக்க சொல்லு என்று கட்டளையிட்டார் மணிமேகலை. உடனே அனைத்து சாமான்களும் மாடி அறை நோக்கி செல்ல பெண்கள் அனைவரும் மாடி படிக்கட்டில் ஏறினர். அப்பொழுது பூஜா, உமா, உங்க வீடு ரொம்ப பெருசா இருக்குடி, இன்னும் பின்பக்கம் ஒரு வீடு இருக்கு, அதுவும் பெருசா இருக்கும், வலது பக்கம் இன்னொரு வீடு பெரிய வீடு இருக்கும், எல்லாம் சேர்ந்து ஒரே வீடுதான், நாங்க கூட்டு குடும்பம் என்றாள் பெருமையாக சிரித்து கொண்டே தாமரை. அதற்கு கௌதமி, நீங்க தான் இந்த ஊரிலே பெரிய ஆளு போல என்று கேட்டாள். உமா, அப்படிதான் நினைக்கிறேன், எனக்கு இந்த ஊரை பற்றி எதுவும் தெரியாது என்றாள். மாடியில் பெரிதாக நான்கு அறை நான்கு ஐந்து அறைகள் இருந்தன. அதையெல்லாம் பார்த்து பார்த்த பெண்கள் வாயடைத்து போய் நின்றனர். அப்பொழுது வள்ளி அங்கு வந்தாள். அம்மா, என்னம்மா அப்படி நின்னுக்கிட்டு இருக்கீங்க, வாங்க உங்க ரூமுக்கு போகலாம் என்று அழைத்தாள்.
அதற்கு உமா, இதுல எந்த ரூம்ல நாங்க தங்கணும் என்று கேட்டாள்.
அதற்கு
எதுல வேணாலும் இருந்துக்குங்க உமா அம்மா என்றாள். பூஜா, கௌதமி, தாமரை ஒரே அறையிலும் வசுந்தரா, உமா ஒரே அறையிலும் இருக்கலாம் என்று முடிவு எடுத்தனர். அவர்கள் ஒரே அறைக்குள் நுழைந்ததும் அப்பொழுதுதான் சுத்தம் செய்யப்பட்டு ஒரு மெத்தை பெரிதாக விரிக்கப்பட்டு இருந்தது. பெண்கள் அனைவரும் பிரயாணம் களைப்பில் இருந்ததால் அப்படியே அந்த மெத்தையில் மேல் புரண்டனர். அப்பொழுது வசுந்தரா, ஆஹா, அப்படியே படுக்காதீங்க, குளிச்சுட்டு வாங்க, முதல்ல நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்றாள். பின் ஒவ்வொருவராக குளித்து முடித்தனர். மறுபுறம் சூர்யா அவன் நண்பர்களுடன் கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தான். நகரத்தின் மிடுக்கான கட்டிடங்களை கடந்து கிராமத்தின் மண் வாசனை மணக்கும் தோட்டங்களும் பக்கவாட்டில் பச்சை பசேலென விரிக்கப்பட்டிருக்கும் வயல்வெளிகளையும் உள்ள சாலை வழியாக கார் பிரயாணம் கொண்டிருந்தது. அப்பொழுது கௌதம், எனக்கு ரொம்ப பசிக்குதுடா சூர்யா என்றவன் அவன் வயிற்றை தடவிக்கொண்டே பேசினான். இதே சிட்டியா ஆயிருந்தா ரோட்ல எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் இருக்கும், வேணுங்கிற போதெல்லாம் நிறுத்தி நிறுத்தி நான் என்ன வேணாமானாலும் சாப்பிடுவேன் என்றான். அதற்கு ராம், அதுதான் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அந்த சிக்கன் லாலிபாப் எல்லாத்தையும் பிடுங்கி தின்னுட்டேன் தானே, இன்னும் உனக்கு பசி அடங்காதா, வேணும்னா அப்படின்னா என்ன சாப்பிட்றியோ என்றான். அவனை விடு, நான்கு மணி நேரம் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும் இந்த கௌதம் பிஸ்கெட் எல்லாத்தையும் ஒன்னு விட்டு வைக்காம சாப்பிட்டான், எனக்கு பசிக்குது, ஒரு பிரேக் எடுக்கலாம் என்றான் மனோஜ். அதற்கு சூர்யா, டே மனோஜ், இன்னும் கொஞ்சம் தூரம்தான் போயிட்டா ஒரு ஊர் வரும், அங்க நிறுத்தி நமக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம், அங்கேயே சாப்பிடலாம் என்றான். பேசிக்கொண்டே சிறு தூரம் கடந்த பின் சூர்யா கூறிய அந்த ஊர் வந்தது. அங்கு இருந்த ஒரு சிறிய ஓட்டலின் அருகே கார் நிறுத்தப்பட்டது. நண்பர்கள் அனைவரும் அந்த ஓட்டலின் உள்ளே நுழைந்தனர். இந்த மாதிரியான ஓட்டலில்தான் சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு நான் அதை ஒரு கை பார்த்திட வேண்டும் என்று கூறி கௌதம் ஓடி சென்று ஒரு டேபிளில் அமர்ந்து கொண்டான்.
நண்பர்கள் அனைவரும் அவனது அருகே ஒருவருக்கொருவராக அமர்ந்தனர். அங்கு வந்த வைட்டரிடம் அனைவரும் தங்களுக்கு வேண்டியதை ஆர்டர் செய்ய கௌதம், அண்ணா எனக்கு ஒரு ஃபுல் நான்வெஜ் மீல்ஸ் ஒரு chicken biryani, mutton sukka, grill chicken, fried rice என்று மேலே என்ன கூறுவது என்று யோசிக்க அதற்குள் மனோஜ், போதும் அண்ணா, நீங்க இப்ப நாங்க சொன்னதை மட்டும் கொண்டு வாங்க என்று வைட்டரை அனுப்பிவிட்டான். உடனே கௌதம், மனோஜ், டேய் சாப்பிட்றதுக்கு இன்னும் நிறைய சொல்லலாம் அப்படின்னு இருந்தேன். இங்க இருக்கிற இங்க இருக்கிற எல்லாத்தையும் டேஸ்ட் பார்க்கலாம், ஏண்டா அதுக்குள்ளார பாதியிலேயே அந்த அண்ணனை அனுப்பிட்டேன் என்றான் சோகமாக. அதற்கு ராம் கடுப்பான பதில் கூறினான். கொஞ்சம் சாப்பிடாதாண்டா நல்லா இருக்கும், அப்படி ஒரே அடியா அள்ளி அப்பிக்கிட்டா எப்படி நல்லா இருக்கும், மனசாட்சி இல்லையாடா உனக்கு என்று சலித்து கொண்டான். அப்போது ராம் மனோஜின் காதில் ஏதோ ஒரு ரகசியமாய் சூர்யாவிற்கு தெரியாமல் கிசுகிசுக்க அதை மனோஜ் கௌதமின் காதில் மறைமுகமாக கூறினான். பின் ராம், நான் இவனும் பாத்ரூமுக்கு போயிட்டு வரோம் சூர்யா என்று மனோஜை எடுத்துக்கொண்டு வெளியே போனான். வெளியே போனவர்கள் சிறிது நேரம் கழித்து தான் வந்தனர். அவர்கள் வந்ததும் ஜான், டே ராம், இவ்வளோ நேரம் எங்கடா போனீங்க என்று கேட்டான். அதற்கு பாத்ரூம் மச்சான் என்று கூறி சூர்யாவிற்கு தெரியாமல் கண்ணடித்தான் ராம். சூர்யா இவ்வளவு நேரமா என்று சந்தேகமாக பார்த்தான் சூர்யா. அப்பொழுது கௌதம் பேச்சை மாற்ற வேண்டும் என்பதற்காக, சிக்கன் பிரியாணி நல்லா இருக்குதுடா, சாப்பிடுடா மனோஜ், நீ சாப்பிடுறன்னா என்று அவன் வாயில் திணித்தான்.
ஜான் ஒரு காலை ராமின் காலில் வைத்து அழுத்தி கண்ணால் ஜாடை காட்டினான். என்ன காரியம், இருவரும் இவ்வளவு நேரம் நழுவி சென்றார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் சூர்யா ராம் அருகில் இருப்பதால் சொல்ல மறந்துட்டான். நண்பர்கள் அனைவரும் உணர்ந்து உணவருந்துவிட்டு காருக்குள் சென்று அமர்ந்த அமர்ந்து கொண்டனர். கார் மீண்டும் உயிர் பெற்று கிளம்பியது. கௌதம் டிரைவர் சீட்டின் அருகே அமர்ந்து தன் வயிற்றை தடவிக்கொண்டே வந்தான். சின்ன ஹோட்டலா இருந்தாலும் அப்பப்பா என்ன டேஸ்ட், ரொம்ப ருசியான சாப்பாடு சூர்யா என்று உச்சு கொட்டினான். உனக்கு சாப்பாடு அப்படின்னு எழுதி கொடுத்தாலே அது ருசியாதாண்டா இருக்கும் என்றான் ராம் கிண்டலாக. அதற்கு கௌதம், இல்லடா ராம், இவ்வளவு சுமையான நான் சாப்பிட்டதே இல்லை எல்லாம் என்று புகழ்ந்து கொண்டே வந்தான். ஒரு மணி நேரம் கடந்த பின் கௌதமின் வயிறு கலக்கத் துவங்கியது. அவன் வயிற்றில் ஒரு வைப்ரேஷன் சத்தம் கேட்டது. உடனே கௌதம், டேய் கொஞ்சம் காரை நிறுத்தி நிறுத்து சூர்யா என்று கத்தினான். அதற்கு சூர்யா பேசாம வா என்று அதட்டினான். கௌதம், இல்லடா கொஞ்சம் காரை நிறுத்துடா ப்ளீஸ் என்று கெஞ்சினான். அதற்கு ராம், சூர்யா நீ பாட்டுக்கு போ, இவன் பேச்சை கேட்காத என்றான். கௌதம், சூர்யா நீ காரை நிறுத்தலன்னா உன் காரு நாறிடும் என்று
வயித்தை கலக்குதுடா என்று கத்தினான். கருமண்டா என்று தலையில் அடித்து கொண்டான் மனோஜ். உடனே ஜான், சூர்யா நிறுத்து, இல்லனா இவன் காரை நாசம் பண்ணிடுவான் என்றான். உடனே ராம், உனக்கு இவ்வளவுதான் மரியாதை, இதுக்கப்புறம் உனக்கு சாப்பாடு கிடையாது, பாத்ரூமும் கிடையாது என்று கௌதமை பார்த்து கத்தினான். கார் உடனே ஓரமாய் நிறுத்தப்பட்டது. அவர்கள் காரை நிறுத்திய இடத்தில் பெரிதாக எந்த கட்டையும் இல்லை. ஒரே ஒரு ஹோட்டல் மட்டுமே இருந்தது. கௌதம் ஹோட்டலை நோக்கி ஓடினான். காரை விட்டு வெளியே வந்த மனோஜ், எதுக்குடா ஹோட்டலுக்குள்ளார போறான் என்று கத்தினான். ஹோட்டலுக்குள்ள போகாம இங்க வேற எந்த இடத்துக்குடா போவான், பாத்ரூம் இருக்கு என்று கத்திக்கொண்டே உள்ளே ஓடிவிட்டான் கௌதம்.
நெக்ஸ்ட் டைம் இவனை எங்கேயும் கூட்டிக்கிட்டு போகக்கூடாதுடா.
நெக்ஸ்ட்
கட்டுப்பாடோட இல்லாம சாப்பிட்டு நம்மளை பாத்ரூம்க்கு காவல் காக்க வச்சிடுறான் என்று கோபமாக பேசினான் ராம். இவ்வாறு இவர்கள் பேசிக்கொண்டே கால் மணி நேரம் காரிலேயே காத்திருந்தனர். பின் கௌதம் வந்தவுடன் அவனை முழுவதுமாக பரிசோதித்து
அவன் உணவு பொட்டலம் ஏதாவது மறைத்து வைத்து இருக்கானா என்று பார்த்தான் ராம். எதுவும் இல்லை என்று தெரிந்தவுடன் தன் தான் அவனை காரில் ஏற சொன்னான். கார் மீண்டும் உயிர் பெற்றது. கார் புத்தூர் அடையும் போது மணி ஐந்து முப்பது ஆக இருந்தது.
புத்தூரில் ஒரு இளநீர்
கடை அருகில் காரை நிறுத்தினான் சூர்யா. டே பாய்ஸ், சின்ன ஒரு பிரேக் எடுக்கலாம், இங்க இளநீர் குடிச்சிட்டு போகலாம், அப்படியே ராஜமங்கலத்துக்கு வழி கேட்கலாம், எனக்கு வழி தெரியல, கூகுள் மேப்பிலையும் சரியான வழி காட்ட மாட்டேங்குது என்றான் சூர்யா. எனவே அனைவரும் காரை விட்டு கீழே இறங்கினர். ஜான், எப்படியும் லேட் ஆயிடுச்சு, நம்ம ஊருக்கு போய் சேர்ற போது கண்டிப்பா இருட்டிரும் என்றான்.
அண்ணா, ஒரு நான்கு இளநீர் வெட்டுங்க அண்ணா என்றான் மனோஜ். அதற்கு கௌதம், டே மச்சான், அஞ்சு இளநீர்டா, நான்கு இளநீர் சொல்ற என்று கேட்டான். உனக்கு தான் வேண்டாம், நான் குடிப்பேன் என்று கூறி சிரித்தான் மனோஜ். அட பாவி, டே கிராமத்து பக்கம் இளநீர் நல்லா இருக்கும்டா, அதான் குடிக்கலாம்டா என்று கூறி புலம்பினான் கௌதம். அது ரொம்ப டேஸ்டா இருக்கும், அதை நாங்க குடிக்கிறோம், உனக்கு இது இல்லை என்றான் ராம். அண்ணா, அஞ்சு இளநீர் வெட்டுங்க அண்ணா, இந்த பசங்க சொல்றது பேச்ச கேட்காதீங்க அண்ணா என்றான் கௌதம். டேய், நீ ஊருக்கு போற வரைக்கும் எதையும் சாப்பிடக்கூடாது, உனக்கு பாத்ரூம் தேடி தேடி நாங்க அலைய முடியாதுடா என்றான் மனோஜ். டேய் லூசு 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 லூசு, இளநீர் உடம்புக்கு நல்லதுடா, வயிற்று பிரச்சனை எல்லாத்தையும் சரியாக்கும், ஆனா இது வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாதடா. சின்ன வயசுல எங்க அம்மா எனக்கு வயிறு வலி வரும்போது இளநீர் தாண்டா வாங்கி கொடுப்பாங்க, எனக்கு உடனே வயிறு வலி போயிடும்டா, ப்ளீஸ்டா என்றான் கௌதம். சரி என்னமோ பண்ணு,
இப்படி கதையே சொல்லிக்கிட்டு இருக்காத என்றவன், அண்ணா இவனுக்கு ஒரு இளநீர் கொடுங்க என்றான் மனோஜ் கௌதமை கை காட்டி. அனைவரும் ஆளுக்கு ஒரு இளநீர் வாங்கி பருகிக் கொண்டு இருக்கும் சூர்யா வழி கேட்க ஆரம்பித்தான். அண்ணா, ராஜமங்கலத்துக்கு எப்படி போறது, வழி சொல்லுங்க என்று கேட்டான். அந்த கடைக்காரர் ஒரு நொடி திடுக்கிட்டார். என்ன தம்பி, என்ன ஊர் பேர் சொன்னீங்க? ராஜமங்கலம்.
மர்மம்.